பரபரப்பான அரசியல் களத்தில் நேற்றைக்கு ஒரு பெரிய ஒரு சம்பவம். என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி அமைவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஏன் மூன்றாவது அணி அமையலை? ஒரு பக்கம் பார்த்தா நாம் தமிழர் கட்சி இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தா பாரதிய ஜனதா கட்சி இருக்குது, இப்படி இத்தனை கட்சிகள் இருக்கிறாங்க. சொல்லக்கூடிய Thirumavalavan அண்ணனே ஒரு கட்சியை வைத்து ஒரு படையை திருச்சியில் பார்த்தீங்கன்னா திருச்சி மாநகரத்தையே மிரட்டி விட்ட அவரால் கூட மூணாவது கட்சி அமைய முடியாதா? இப்படி பல கோணங்களில் பல மாதிரியான கேள்விகள் எழும்புது. ஏன் தான் மூணாவது கட்சி அமையாது தமிழகத்தில்? ஒன்று. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் அண்ணன் Thirumavalavan அவர்களே அதிமுக திமுகன்னு ரெண்டு தூண்கள் தான் இங்கே, இந்த ரெண்டு கட்சியை தவிர மாற்று கட்சிக்கு இங்கே இடம் இல்லை, மூணாவது அணி அதாவது மூணாவது அணிக்கு இடம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். மூணாவது அணி அமைந்தால் அது அணியாக இருக்காது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறார். இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபி விட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு இந்த சிறுபான்மை, முக்கியமாக இஸ்லாமிய கிறிஸ்தவ ஓட்டு வந்து அவர்களுக்கு விழும் அப்படின்ற நோக்கத்தோடு இருக்கிறார். இது வந்து விழாது, இது வந்து அவர்களையும் துரோகம் செய்ய நினைக்கிறார் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்களும் இந்த ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் சுருக்கம் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இப்பேற்பட்ட ஒரு அரசியல் சதுரங்கத்தை, ஒரு அரசியல் ஆடுகளத்தை என்னோடு நீங்களும் தெரிஞ்சிக்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னோடு இணைந்து பயணிங்க. வாங்க, என்ன நடந்தது அப்படின்றத குறித்து பார்க்கலாம். முதல்ல இந்த மூன்றாவது அணி என்னதான்ப்பா மூணாவது அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 60 ஆண்டு காலமாக, அதாவது சுதந்திரத்துக்கு 47 பிறகு இங்கே ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் தான் அதிமுக திமுக. தேசிய அளவில் காங்கிரஸ், பாஜக இப்படி ஏனைய கட்சிகள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் பொறுத்தளவு இந்த இரண்டு கட்சிகளை தாண்டி மற்ற எந்த கட்சியும், அதாவது காமராசருக்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சி, அதாவது காமராசர் இருந்து காங்கிரஸ் ஆட்சியில் முடிந்ததுக்கு பிறகு, அதுக்கு பிறகு அண்ணா ஆட்சி, அப்படியே தொடர்ந்து இன்ற வரைக்கும் திமுக அதிமுக திமுக அதிமுக அதிமுக திமுக இப்படி இந்த மாதிரியான அரசியல் களம் தான் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து மூணாவது அணி நான் தான், அண்ணாமலை அவர்கள் மூணாவது அணி கூட இல்லை, நான் தான் எதிர்கட்சி, நான் தான் திமுகவிற்கு அடுத்த கட்சி, திமுகவுக்கு எதிரி கட்சி நான் தான், திமுக எங்களோட தான் போட்டின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல நிறைய புருடா விட்டதை பார்க்க முடியுது. நான் அண்ணாமலை அவர்கள் புருடா விடுவதெல்லாம் ஒரு புதுசாக என்ன, 20,000 புத்தகம் படித்தவர், அவர் என்ன வேணால் சொல்லலாம், எப்படி வேணால் புத்தி இருக்கும், அறிவு இருக்குன்னா ஒரு புத்தகம் ஒரு நண்பனுக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆக ஒரு புத்தகம் 100 நண்பனுக்கு சமம்னு சொல்லப்படுது. அப்போ 100 பேருனுடைய மூளையும் நம்ம வந்து கட்டு தெரிந்து விட்டோமா அப்படின்ற கேள்வி அண்ணாமலை கிட்ட வைக்கப்பட்டது. ஆனால் அதுக்கும் பதில் இல்லை. இப்படி எல்லாத்தையுமே அள்ளி விடுற அண்ணாமலை அவர்கள் இதில் மூன்றாவது அணி நாங்கள் தான் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதற்கு எப்படி சொல்கிறது, முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் மூன்றாவது அணியெல்லாம் அமையறதுக்கு சான்ஸே இல்லை. தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி அமைந்தால் அது அணியாக இருக்காது. அது எந்த நோக்கத்தில் இக்கு வச்சு சொன்னார் அப்படின்றது தெரியல.
ஏன் அண்ணனும் Thirumavalavan தானே ஒரு Vck என்ற ஒரு கட்சியை வைத்து மிரட்டப்பட்ட ஒரு மாநாடு, திமுகவே வாய் மேலே விரலை வைத்து பார்க்கக்கூடிய ஒரு மாநாட்டை திருச்சியில் நடத்தியிருக்கிறார். ஏன் அவரால் மூணாவது கட்சி அமைக்க முடியாதா? இல்லை ஊரு ஊராக போய் மேடை போட்டு மேடை போட்டு தொண்டை வலிக்க வலிக்க பேசக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களால் மூணாவது கட்சி அமைக்க முடியாதா? இல்லை, பாஜகன்றது ஒரு பொருட்டு இல்லை, பாஜக தமிழ்நாட்டில் பூஜ்ஜியம் அப்படின்ற நம்மளுடைய கூற்று. ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பாஜக என்பது தமிழ்நாட்டில் வெறும் பூஜ்ஜியம் தான். உண்மையாகவே அதுதான். அதிமுகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னா அவங்களால இப்போது சட்டமன்றத்துக்குள்ளே போயிருக்கவே முடியாது என்பது ஒரு நிதர்சனமான உண்மையும் கூட. ஆனால் அதெல்லாம் தெரியாமல் வானதி சீனிவாசன் வாய்க்கு வந்த மாதிரி அடிச்சு விடுறது. சங்கிகள்லாம் நாங்கள் வந்து தேசத்தை காப்பாற்றுவோம், மக்களுடைய நலனை பேணுவோம், அப்படி இப்படின்னு என்னென்னமோ ஒரு விளம்பரத்திற்கு பாஜகவை போன்ற ஆட்களை போன்ற மற்ற யாருமே அவர்களைப் போல விளம்பரம் செய்ய முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா தன்னைத்தானே பெருமை கொள்ளக்கூடிய ஆட்கள் முக்கியமாக பாஜகவில் இருக்கிறாங்க. எதற்காக இப்படி பெருமை கொள்ளணும் ஃபர்ஸ்ட்டு? ரெண்டாவது, ஏன் இந்த மாதிரி பாஜகவை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க மக்கள் மத்தியில்? ஏன் தமிழகத்து பக்கம் இவர்களுடைய அடுத்தடுத்த குறிக்கோள் இருக்குது? ஏன் மு க ஸ்டாலின் அவர்களும் அண்ணன் தொல் Thirumavalavan இப்படி கடுமையாக விமர்சிக்க என்ன காரணம் அப்படின்னா நம்ம மத்தியில் பல கோணங்களில் பல மாதிரியான கேள்விகள் எழும்புது. இது எல்லாத்துக்குமே என்ன அப்படின்னா பாஜகன்றது ஒரு மதவாத அரசியல், பிறப்பால் உயர்வு தாழ்வு பார்க்கக்கூடிய ஒரு அரசியல், அப்படி ஒரு வெறுப்பு அரசியல். இங்கே சகோதரத்துவம், சமத்துவம், சமூக நீதி இப்படி பேசக்கூடிய தமிழ்நாட்டில் பாஜக வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், உத்தரப்பிரதேஷ், பீகார், மணிப்பூர் இது போன்ற வன்முறை செயல்களை கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு மாநிலமாக மாற்றக்கூடிய வேலையை தமிழ்நாடும் தமிழ்நாடு மக்களும் நிச்சயமாக அனுபவிப்பார்கள் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இன்னைக்கு பல தலைவர்களுடைய கருத்தாகவும் இருக்குது. இல்லைன்னா சாதாரணமாக ஒரு கட்சியை போய் நம்ம எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இப்படி எதிர்க்கணும்? இதனால தானே இங்கே அழகாக, அதாவது பிறப்பால் வேறுபாடு இல்லை, ஒற்றுமை வேற்றுமை ஒற்றுமை இல்லை, எல்லாருமே சமமாக இருக்கக்கூடிய இதில் பாஜக வந்து, அதாவது மூணாவது அணியாக பாஜக ஒரு வேளை உருவெடுத்துருச்சு அப்படின்னா விஜயகாந்தோட முடிஞ்சு போச்சு, திமுக அதிமுக தேமுதிக இதோட முடிஞ்சு போச்சு. அன்றை தொட்டு மின்ற அளவுக்கும் AIADMK versus DMK, DMK versus AIADMK இந்த ஒரு பாண்டிங்கில் தான் இந்த ஒரு அரசியல் களம் நோக்கி சென்றுகிட்டு இருக்கு. ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப வளர்ந்துருச்சு, ரொம்ப வந்து ஜெயிக்க போகிறோம், இளைஞர்கள் விட்டு விழ போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் அண்ணாமலை அவர்கள் நாங்கள் 2024 40க்கு 40 தொகுதியை பிடிப்போம், இல்லை 21 எம்பியாவது, அதாவது நாடாளுமன்ற பாராளுமன்றத்துக்குள்ளே நாங்கள் அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதெல்லாம் வெறும் பேச்சாகவே போயிருமா அப்படின்றத மக்கள் தான். நீங்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க, போடாமல் இருங்க, அது உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய சுதந்திரத்திற்கு உட்பட்டது. ஆனால் யாருக்கு போடணும், எதுக்காக போடணுன்றதை யோசிங்க. ஒரு பக்கம் கொள்ளை, ஒரு பக்கம் கொலை, ஒரு பக்கம் மதம் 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 மதம், இப்படி நடக்கக்கூடிய அரசியலை நோக்கி மக்கள் நகர்கிறார்களோ? ஏன்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள் இருக்கக்கூடிய ஆட்கள் வரைக்கும் இவங்க வந்து பதவி கொடுத்து பாஜகவில் நீ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வசப்பாடி வைத்ததாக நேற்று தினங்களில் ஒரு நண்பர்கிட்டேருந்து ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் இதை அடித்து நொறுக்கி இருக்கிறார். தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி என்பது ஒன்று கிடையவே கிடையாது. அப்படி உருவானா அது அணியாக இருக்காது. அணி மீன்ஸ் என்னென்னா, இன்னைக்கு எப்படி திமுக, Vck, இன்னும் மதிமுக, இப்படி பல கட்சி, கம்யூனிஸ்ட்டு, இந்திய கம்யூனிஸ்ட்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இப்படி பல கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டணியாக, அதாவது ஒரு இந்தியா கூட்டணியை விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அலையன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப கடினமாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஆக இதை தாண்டி எடப்பாடி அவர்கள் ஒரு பக்கம் அணி அமைக்கிறாரு, இன்னொரு பக்கம் திமுக சம்மந்தப்பட்ட ஸ்டாலின் அவர்கள் அணி அமைச்சிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் போட்டுங்க. எடப்பாடி எதுக்குங்க மாற்றி மாற்றி ஓபிஎஸும் தினகரனும் வசைப்பாடணும்? ரெண்டு பேர் தானாங்க எதிர்கட்சி. ஏன்னா எடப்பாடி பண்ண துரோகம், துரோகத்துக்கு மிஞ்சியவரா எடப்பாடி அப்படின்னா அது உங்ககிட்டே விட்டுறேன், நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சிறுபான்மையினர் ஓட்டுக்காக நாடகம் ஆடுகிறாரா எடப்பாடி அவர்கள்? உண்மையான விஷயமும் கூட. ஏன்னா பாஜகவோடு இருந்து கொண்டு அத்தனை இஸ்லாமிய எதிர்ப்பு சட்டத்தையும் அனுசரித்து கையொப்பமிட்டவர் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்கள் சிறுபான்மையினோட காவலன் அப்படின்னு சொல்வதை எந்த ஒரு சூழலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பரபரப்பான அரசியல் சூழ்நிலை அண்ணன் சீமான் அவர்களும் இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களும் ஏன் வந்து மூன்றாவது கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏன் ரெண்டாவது பெரிய கட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க, திமுக தான் எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு எதுக்கு சொல்கிறாங்க? ஏன்னா மக்கள் மத்தியில் ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறது. கிரியேட் மீன்ஸ் இவன் இப்படி தான், இவன் இப்படி தான், இவனுக்கு ஓட்டு போடாத, எனக்கு போடு, நான் வந்து நல்லா பண்ணுவேன். அதாவது நாம் தமிழர் கட்சியை கூட நம்பலாம், ஏன்னா தமிழன் தமிழன் சொல்லி பேசக்கூடிய கட்சி. ஆனால் இந்த பக்கம் இருக்கிற அண்ணாமலை அவர்கள் யாரை முன்னிறுத்தி பேசுகிறாரு சொல்லுங்கள்? மதம், ராமர் கோவில், மதம் ராமர் கோவில், மதம் ராமர் கோவில். அப்படி ராமர் கோவில் என்னுடைய சாமானிய மக்கள் உள்ளே போக முடியுமா? முடியாது. இப்படி எப்பேற்பட்ட பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் ஒரு சர்ச்சையான ஒரு விஷயத்தை அண்ணன் தொல் Thirumavalavan கிளப்பி முடித்திருக்கிறார் அப்படின்றத என்னோட பார்வையில் நான் பார்க்கிறேன். தமிழகத்தில் மூன்றாவது அணி அமையவே அமையாது, அமைந்தாலும் அது அணியாக இருக்காது என்பது அண்ணன் தொல் Thirumavalavan அவர்களுடைய கூற்றாக எடுத்துக்கொள்ள முடியுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.